இன்றும் நாம் பத்ரிஜியின் ஞானம், அதை எப்படி பகுத்தறிவது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். திங்கிங் அண்ட் டெஸ்டினில நம்மளுக்கு புரியாத விஷயங்கள் நிறைய உண்டு. உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தாக்கா அவர் வந்து சொல்லியிருக்கிறது ஐம்புலன்கள் இல்லை, நான்கு புலன்கள் தான். அது போல பஞ்சபூதங்கள் இல்லை, நான்கு பூதங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது என்ன இப்படி அப்படி சொன்னா எப்படி நம்ம இது வரைக்கும் பஞ்சபூதங்கள் பஞ்சேந்திரியங்கள் அப்படித்தானே, ஐம்புலன்கள் ஐந்து பூதங்கள் அப்படித்தானே நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். நம்ம வேதங்கள் எல்லாமே அப்படித்தானே சொல்லுது. இது என்ன புதுசா இவர் சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போயிட்டோம் எல்லாருமே. தெரியல, அதுக்கு என்ன விடை தெரியல. அப்புறம் நான் பத்ரிஜிட்டே கேட்டேன், என்ன ஏன் இப்படி சொல்லிருக்காரு அப்படின்னு. அப்ப that is for you to find out, நீ தியானத்துல உட்காந்து கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டார். சரி, அப்போ என்ன வழி? தியானத்துல உட்காந்து கண்டுபிடிக்கணும். கடைசியில அந்த உண்மைகள் எல்லாம் நமக்குள்ளேயே மறைஞ்சிருக்கு. அந்த சத்தியம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தியானம் செஞ்சேன். தியானம் செஞ்சதும் அந்த பர்சீவிலே எனக்கு வந்து அவருடைய அந்த அவர் ஏன் அப்படி சொல்லியிருக்காருங்கிறத எனக்கு வந்து நான் அர்த்தம் புரிஞ்சுக்கிற மாதிரி அந்த பெர்செப்ஷன் சொல்லுவாங்க, அது வாயிலாக எனக்கு வந்து அர்த்தம் புரிஞ்சிருச்சு. அவரே வழங்கினார் அந்த ஞானத்தை. அது என்ன சொல்லியிருக்காருனாக்கா, பஞ்சபூதங்கள்ல வந்து ஆகாயம் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியதுதான், இந்த பூமிக்கு மாத்திரம் சேர்ந்தது கிடையாது. ஆனால் மற்ற நான்கும் தண்ணீர், நெருப்பு, நீர், நெருப்பு, பூமி, அதுக்கப்புறம் வந்து காற்று, இந்த நாலு வந்து வேற எங்கேயும் இதே மாதிரி இருக்காது. இதே மாதிரி தண்ணீர் கிடைக்காது, இதே மாதிரி தீ இருக்காது, இதே மாதிரி உங்களுக்கு வந்து பூமி இருக்காது. அதோடைய அந்த பூமியோடைய நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ், அதோடைய தன்மையை எடுத்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். வேற வேற கிரகங்கள்ல வேற வேற இடத்துல வேற வேற மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து பூமியை போல இருக்காது. அதே போல் காற்று, இந்த காற்று மண்டலம் 25 கிலோமீட்டர் வரைக்கும் தான். இந்த பூமியோட பூமியிலேருந்து கரெக்டா 25 கிலோமீட்டர் மாத்திரம்தான் அந்த காற்று மண்டலம் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, காற்று மண்டலம் கிடையாது. இது நான் படிச்சிருக்கேன். அதனால இது பூமியை சேர்ந்தது தான் அந்த நாலு. ஆகாயம்ங்கிறது எல்லா இடத்துலயும் எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கிற ஒரு காமன் சமாச்சாரம். அது உங்களுக்கு மாத்திரம் சேர்ந்ததாக நீங்க எப்படி ஐம்புலன்களாக சொல்வீங்க? ஒரு செல்லுல கூட அதுல வந்து ஆகாயம்ங்கிற வெற்றிடம் இருக்கு. எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியது வெற்றிடம். அதை வந்து நீங்க கொஞ்சம் நல்லா பரிசீலனை பண்ணி பார்த்தாக்கா உங்களுக்கு தெரியும். நல்ல தீவிரமா ஆலோசனை பண்ணி பார்த்தாக்கா நான் சொல்ற சத்தியம் தெரியும் அப்படின்னு தான் அவர் சொன்னார். சோ அது மாதிரி நம்ம ஆலோசிச்சு பார்க்கணும். பார்க்கும்போது ஆமா கரெக்டு தான், ஆகாயம்ங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியது தானே, அது ஏன் நம்மளுக்கு மாத்திரம் சொந்த மாதிரி இது சொல்லிக்கிறோம்? ஆனா இந்த உடல் வந்து 5 சமாச்சாரங்களால உருவாக்கி இருக்கிறது. ஆனால் அதில் 4 பூதங்களானது அது வந்து இந்த உலக இந்த பூமியை சார்ந்தது.
மற்ற ஆகாயம்ங்கிறது எல்லாவற்றையும் சார்ந்தது, எல்லாவற்றையும் சார்ந்ததும் நம்ம எடுத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா பூமியை சார்ந்தது நாலு சமாச்சாரங்கள் தான். உடலை விட்டு நீங்கும் போது உடல் வந்து தகிக்கப்பட்டு அது எரிக்கப்பட்டு அல்லது புதைக்கப்பட்டு அப்படி போயிடுது இல்லையா? அப்போ அது வந்து அந்தந்த அது எல்லாம் உடல் எல்லாம் அதோடைய தன்மைகள் எல்லாம் எழுந்து வேற தன்மைகள் அடைய பெறும்போது அது அந்தந்த பூதத்தில் போய் சேர்ந்துடும் சொல்றாங்க. நெருப்பிலேந்து வந்த சக்தியானது நெருப்பை சேர்ந்துடும். பூமியை சார்ந்ததுன்னா பூமிக்கு போயிடும். நீர்ல சேர வேண்டியது நீர்ல, காற்றுல சேர வேண்டிய சக்தியானது நம்ம உடலுக்குள் இத்தனை நாள் இருந்தது உடலை விட்டு நீங்கினதுக்கு அப்புறம் அப்படி இப்படி பிரிஞ்சு போயிடும் சொல்றாங்க. சோ இந்த நாலும் தானே, நாலுல இருந்து தானே நம்ம இங்கே இந்த பூமின்னு எடுத்தோம்னா இந்த நாலு தானே, ஆகாயம்ங்கிறது எல்லாத்துலயும் இருக்கிறது தானே, அதனால அதை சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய வாதம். அதுவும் சரியாதான் படுது. அதே மாதிரி பஞ்சேந்திரியங்கள், 5 புலன்கள் அப்படின்னு சொல்லும்போது கண் ஒண்ணு இருக்கு, மூக்கு இருக்கு நுகர்றதுக்கு, கண் இருக்கு பார்க்கறதுக்கு, நாக்கு இருக்கு ருசியை அறிஞ்சுக்கிறதுக்கு, வாய், காதுகள் இருக்கு கேட்கறதுக்கு. அது இல்லாம தொடு உணர்வு அப்படிங்கிறது தோல் அப்படின்னு சொல்றோம் நம்ம உடம்பு இல்லையா? அதை வந்து அப்படி சொல்லியிருக்காரு. அதுல வந்து அந்த தொடு உணர்வுங்கிறது உங்களுடைய கட்டுப்பாட்டுல இல்ல, அத கட்டுப்பாடு வேற ஒண்ணு. அதனால உங்களுக்கு இருக்கிறது, உங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது 4 தான், அதனால 4 புலன்கள் தான் அப்படின்னு தான் அவர் சொல்றார். அது ஏன் அப்படின்னு நானும் தியானத்துல இருந்து பார்த்தப்போதான் எனக்கு தெரிஞ்சது. இப்ப நம்ம வந்து மனசுல நினைச்சோம்னாக்கா நம்ம வந்து கண்களை மூடிக்கலாம் இல்லையா? மூக்க மூடிக்கலாம் கொஞ்ச நேரத்துக்காக, கொஞ்ச நேரத்துக்கு மூடி வாயால சுவாசிச்சுக்கலாம், காதை மூடிக்கலாம், வாய் மூடிக்கலாம், இப்படி நம்மளுடைய கண்ட்ரோல் இருக்கு. ஆனா தோலை மூட முடியுமா? முடியாது. அதே தோலே ஒரு மூடிதான், ஒரு ஒரு பாதுகாப்பு, ஒரு பாதுகாப்பு கவசம், ஒரு ஆடை, அந்த மாதிரி தானே தோலே. சோ அதனால வந்து தோலை மூட முடியாது. தோலை மூடணும்னா இன்னொரு தோல் இருந்தா ஆனா அதோடைய ஸ்பர்சம் படும். ஸ்பர்சம் படாம அதோடைய வேலை செய்யறதுக்கு தடையா இருக்க முடியாது இல்லையா? அதனால தோல்ங்கிறது வந்து அந்த தொடும் உணர்ச்சிங்கிறது உங்க கையில இல்ல, அது வந்து வேறொரு இடத்துல இருந்து இயக்கப்படுது. அதனால அதுக்கும் அது தொடு உணர்வு உங்களுக்கு இருந்தாலுமே நீங்க அதுக்கு எஜமானன் கிடையாது. ஆனா உங்க மனசுல நீங்க நினைச்சீங்கன்னா இந்த 4 புலன்களையும் நீங்க மூட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எவ்வளவு எவ்வளவு ஆழமா அவர் சிந்திச்சு எவ்வளவு அற்புதமான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்காரு. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லைனையே இவ்வளவு தூரம் நாம பேச வேண்டியதா இருக்கு. இது அவ்வளவு தூரம் தியானத்தில் தான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அதுல இருக்கும் சத்தியத்தை தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு பெரிய சத்தியம், எல்லாத்துலயும் ஒரு சென்டென்ஸ்லயே எவ்வளவு, ஒரு வரியிலேயே எவ்வளவு சத்தியம் அடங்கி இருக்கு. அதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து எவ்வளவு நம்ம டீப்பா அதுல போய் தான் அதை கண்டுபிடிச்சுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது இல்லையா? தியானத்துல தான் தெரிய வருது. ஸோ இவ்வளவு விஷயங்கள் நிறைய அதுல எல்லா புஸ்தகங்களையும் அடங்கி இருக்கு. எல்லா புஸ்தகத்தையும் படிக்கணும். நாம நிறைய புஸ்தகங்களை படிச்சாதான் அதுல சரியான விஷயங்கள் எல்லாம் தெரிய வரும். ஒரு புஸ்தகத்தை படிச்சு அதுதான் அதை மாத்திரம் நான் சொல்லிட்டு போயிட்டேன்னா சரியாகாது. நிறைய புஸ்தகங்கள் இப்படி எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு 10 புத்தகமாவது எடுத்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மத்தவங்களுக்கு சொல்ல வந்தோம்னாக்கா நமக்கு நிஜமாவே அதுல இருக்கிற அந்த ஞானம் கிடைச்சிருக்கும். அவங்க சொல்லக்கூடிய அந்த மகான்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய அனுபவத்தை சொல்லியிருக்காங்க, அது நம்மளுக்கு அறிவா கிடைச்சிருக்கு. அது நம்மளுக்கு ஞானமாகி அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு சொன்னோம்னாக்கா அது மற்றவங்களை போய் சேர்ந்துடும், அந்த மனசை எட்டி பிடிச்சிடும். அதுதான் அதோடைய சக்தி. அந்த ஞானம்ங்கிறது வந்து வெளியில சொல்லும் போதுதான் அது மற்றவங்களுக்கு போய் நிஜமான இடத்துல சேருது. இல்லைன்னா கதை கேட்டுட்டு போற மாதிரி இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடுவாங்க. அப்படி போனா போதாதே, நம்ம ஆன்மீக தேடல்ல வந்திருக்கோம், நம்ம அதுலயும் ரொம்ப நம்ம தீவிரமா அதுல இறங்கியிருக்கோம். இந்த ஜென்மத்தையே கடைசி ஜென்மமா ஆக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். போரும்பா, இனிமே எனக்கு முக்தி கிடைச்சா போதும், மோட்சம் கிடைச்சா போதும்ங்கிற நிலைமையில இருக்கோம். அதனால நாம வந்து அதற்கான முயற்சியில ஈடுபடும் போது அதை தீவிரமா நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதுக்குதான் நிறைய புஸ்தகங்கள் படிக்கணும்னு சொல்றாரு patriji. ஏன்னாக்கா பலவிதமான மகான்கள் அவங்க அவங்களுடைய ஞானத்தை தானே அதுல கொடுத்திருப்பாங்க. அவங்களுடைய அனுபவம், அவங்களுடைய ஞானம், அதைத்தான் நம்மளுக்கு வழங்கியிருப்பாங்க. சோ அதை வந்து நம்ம பரிசீலிச்சு பார்த்து அதை ஒவ்வொன்றும் அதுல இருக்கும் சத்தியங்களை ஆராய்ச்சி பண்ணி பகுத்தறிஞ்சு இது வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் செய்யணும் அப்படிங்கறதான் சொல்றாரு patriji. அவர் தனக்கு மாத்திரம் இல்ல, நான் அப்படிதான் இருந்தேன். எந்த ஒரு காரியம் எந்த ஒரு விஷயம் பற்றி சொன்னாலோ செய்தாலோ அவருக்கு மாத்திரம் தனியாக வச்சுக்கிறதுன்னு கிடையாது. சிலவங்க நினைப்பாங்க அவர் பெரிய மகான், அதனால அவருக்கு எல்லாம் சரி, நம்மளுக்கெல்லாம் நாமெல்லாம் சாதாரணமாங்க. அப்படி கிடையாது. பத்ரிஜிக்கு அந்த வித்தியாசமே கிடையாது. எல்லாரையும் நமக்குள்ள இருக்கும் தெய்வத்தை அவரால பார்க்க முடியும். நமக்குள்ள இருக்கும் அந்த மாஸ்டர் அப்படின்னு சொல்றோம், அந்த ஆசான், அதை அவரை வந்து அவர் பார்க்க முடியும். அதே போல் நம்ம ஒரு நண்பனாக அவரால் ஏற்றுக்க முடியும். அதனால தானே அதெல்லாத்தையும் சொல்றாரு, நண்பனா ஏற்றுனால தானே சொல்றாரு. சோ அவர் என்ன சொல்றாரோ அதை தானும் கடைபிடிச்சு மற்றவங்களும் கடைபிடிக்கணுங்கிறதான் அவர் விரும்பினார். அதுக்கு வேண்டிதான் அவர் வந்து எல்லாருக்கும் சொன்னார். அதெல்லாம அவருக்கு ஒரு ரூல், மற்றவங்களுக்கெல்லாம் வேற ரூல் அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. சிலவங்க வந்து தவறா நினைச்சிட்டு இருக்காங்க, அதை மாற்றிக்கணும். சோ அந்த மாதிரி நாம வந்து ஒவ்வொருவரும் நிறைய பகுத்தறிஞ்சு எல்லாத்துலயும் இருக்கும் சத்தியத்தை கண்டுபிடிச்சுக்கணும். ஆமா, அப்ப ஏன் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்பதான் சரியான என்லைட்டன்மெண்ட், சரியான ஞான பிரகாசம் நம்மளுக்கு கிடைக்க பெறுவோம். இல்லைனாக்கா நம்மளுக்கு அது கிடைக்க பெறாது இல்லையா? அதனால அந்த மாதிரி இல்லாம நம்ம வந்து தீவிரமா இதுல இறங்கியிருக்கோம், அந்த இறை தேடல்ல இறங்கியிருக்கோம்னாக்கா அதை வந்து விட்டுடக்கூடாது. அந்த பிடி இருக்குமா பிடிச்சுக்கணும், அப்புறம்தான் அதுல முன்னேற முடியும். அதை நழுவ விட்டுட்டோம்னாக்கா அப்புறம் பல காலம் அதுக்காக காத்துட்டு இருக்கணும். அந்த காலங்கள்ல எல்லாம் கொஞ்சோண்டு எனர்ஜி கிடைக்கிறதுக்கே நிறைய காலம் தியானம் பண்ணணும். அந்த மாதிரி இல்லாம இப்போ வந்து நமக்கு போட்டான் பேண்ட் எனர்ஜி அப்படிங்கிறது நம்ம பூமி வந்து அதுக்குள்ளால போயிட்டு இருக்கு. போட்டான் பேண்ட் எனர்ஜி, அதாவது நம்ம சூரியனுக்கும் அப்பா ஒரு அல்சியோன், அந்த அல்சியோனை சுற்றி இருக்கும் அந்த சக்தி கதிர்கள், அந்த கதிர்களுக்குள்ளால நம்ம எப்பாவது 11 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அதுக்குள்ளால போவோம். திருப்பியும் திரும்பி வரும்போது இன்னொரு 11 ஆண்டுகள், அப்படி 22 ஆண்டுகள் தான் நமக்கு அந்த சக்தி வளையத்துக்குள்ள போக முடியும் பூமிக்கு. பூமியும் சூரியனும் அதோடைய கிரகங்கள் அந்த எல்லாமே சேர்ந்து அப்படியே சுத்திட்டு வருவோம். எல்லாத்துக்குமே அந்த சக்தி கதிர்களுடைய அந்த ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கும் அந்த சக்தி வளையத்துக்குள்ளால போறதுனால. சோ அதனால வந்து அதை நாம இப்போ வந்து பிரயோஜனப்படுத்திக்கணும். 11,000 இப்ப இருக்கிற மாதிரி தியானம்ங்கிறது நம்ம அப்பா காலத்திலயும் தாத்தா பாட்டி காலத்திலயும் இருந்ததே கிடையாது இல்லையா? ஏன் அப்படின்னா இப்பதான் அந்த சக்தி வளையம் வந்திருக்கு. இந்த போட்டான் பேண்ட் எனர்ஜி 1988 தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்பதான் வந்து முழுமையா சூரியனே அதுக்குள்ள போயிருக்கு. அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள் எல்லாம் அந்த அதுக்குள்ள போயிருக்கு. நம்ம பூமியானது 2012ல இருந்து முழுமையா அந்த சக்தி வளையத்துக்குள்ள போயிடுச்சு. அதனால நம்ம வந்து இப்போ வந்து நம்ம அந்த எத்தனை ஆண்டுகள், 4000 ஆண்டு, எத்தனை ஆண்டுகள், 11,000 ஆண்டுகள், அந்த அத்தனை நாள் வந்து நம்மளுக்கு இது கிடைக்கும். 11,000 ஆண்டுகளுக்கு அப்புறம் 11 22 4 2000 ஆண்டுகளுக்கு நமக்கு இந்த இது கிடைக்கும். 11,000 ஆண்டுகள் இருட்டு அல்லது அறிவீனம், அறியாமை அதுல இருப்போம். ஆனா 4000 ஆண்டுகள் நம்மளுக்கு இது கிடைக்கும். ஒரு பக்கத்துல 2000 ஆண்டு, ஒரு பக்கத்துல 2000 ஆண்டு, 4000 ஆண்டு. இது 11,000 11,000 22,000, 22,000 4000 சேர்ந்தாக்கா 26,000 ஆண்டுகளாகும் ஒரு தடவை நாம வந்து இந்த சூரியனை வந்து அந்த அல்சூரியனை சுத்தி வர்றது. 26,000 கிட்டத்தட்ட 26,000 ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாம வந்து அந்த இப்போ நம்ம போட்டான் பேண்ட் இருக்கும்போதே தியானம், ஆன்மீகம் இதுல வந்து ரொம்ப இறுக்கமா அதுக்குள்ள தீவிரமா நம்மளையே ஈடுபடுத்தி அந்த தேடல்ங்கிறது ரொம்ப அது உள்ளுக்குள்ளேந்து நம்மளை விடக்கூடாது. அதை வந்து பயிற்சி பண்ணணும் அப்படின்னு எந்த வித கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் ஆன்மீகத்தை மாத்திரம் விட்டுட மாட்டோம். வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை எப்படியாவது சமாளிச்சிடுவோம். ஆனா வந்து நம்முடைய ஆன்மீக தேடல் மாத்திரம் விடவே மாட்டோம். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்ப கிடைக்கிற மாதிரி நம்மளுக்கு அத்தனை சீக்கிரம் ஆற்றல் கிடைக்காது. மூன்றாம் கண் திறக்கிறது அல்லது வேற விதங்கள்ல ஏதாவது நன்மைகள் நமக்கு ஏற்படுறது, இதெல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரமா ஏற்படுறது இல்லை முன்னால. அதனாலதான் அவங்களும் தியானத்தை பயிற்சி செய்யலையோ என்னமோ, அந்த மாதிரி எனர்ஜி இல்லாதனால. ஆனா இப்போ வந்து எல்லா ஜனங்களுக்கும் ரொம்ப பெரிய வரப்பிரசாதமான போட்டான் பேண்ட் எனர்ஜி அதுக்குள்ளால பூமி போயிட்டு இருக்கிறங்கிறது பெரிய நற்செய்தி. அதனால நம்ம தியானம் தொடர்ந்து செய்வோம். அது மாதிரி புத்தகங்கள் நிறைய படிச்சு நம்மளுடைய ஆன்மீக அறிவை மேலும் மேலும் உயர்த்திப்போம். அப்ப நம்ம ஞானம் கிடைக்கப்பட்டு இந்த ஜனன மனன சக்கரம் அதுல இருந்து வெளிப்பட்டு முக்தி மோட்சம் அப்படிங்கிற பெரும் நிலை, ஜனனம் மரணமில்லா பெருவாழ்வு, அதை எல்லாருமே அடையக்கூடிய ஒரு தருணம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால எல்லாருக்கும் முக்தி கலிகாலத்துல சொல்லுவாங்களே, இதனால தான் போல் இருக்கு. அதனால நம்ம வந்து இதை எடுத்துட்டு போவோம், எல்லாருக்கும் சொல்லுவோம். எல்லாருக்கும் வந்து தாங்கள் இந்த உடல் அல்ல இந்த ஆன்மாங்கிற நினைவு எப்பவுமே இருந்துட்டு இருக்கணும். அதுதான் எல்லா ஞானத்துக்கும் அடிப்படையான ஞானம் ஆத்ம ஞானம். நான் என்பது ஆத்மா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம அதனாலதான் நம்ம வார்த்தையில சொல்றது கூட என்னுடைய ஆத்மா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நான்கிறதே ஆத்மா தான். அப்ப என்னுடைய உடல் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா உடல் வேறு நான் வேறு. அதனால அதை பிரிச்சு பேசும்போதே அதை பேசி பேசி அப்படி பழக்கி கொண்டு வந்துட்டோம்னாக்கா நம்ம உணர்றதுக்கு ரொம்ப எளிதா இருக்கும். அதனால அந்த ஆத்ம ஞானம் எல்லாரும் கிடைக்க பெறணும்னு சொல்லி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.